21ஆம் நூற்றாண்டின் அதிமுக்கிய பிரிவினரான சிறுவர்களே எதிர்காலத்தின் ஒரு குடும்பத்தையும் சமூகத்தையும் நாட்டையும் கையாள வேண்டிய பொறுப்பு வாய்ந்தவர்களாக உள்ளனர். இன்றைய சிறுவர்களே நாளைய தலைவர்கள். ஆகையால் அவர்களது சுதந்திரம், உரிமை, கடமை என்பன குடும்பம், பாடசாலை, சமூகம் சார்ந்த பாதுகாப்பானதாகவும் நீதியானதாகவும் அமைவதுடன் நாடளாவிய ரீதியாகவும் சர்வதேச ரீதியாகவும் சிறுவர்களின் உலகத்தினை பாதுகாப்பது காலத்தின் தேவையாக உள்ளது. சிறுவர்களுக்கு இடையில் புரிந்துணர்வையும் பொது நிலைப்பாட்டையும் ஏற்படுத்துவதை நோக்காக கொண்டு 1954ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் திகதி ஐக்கிய நாடுகளின் பொது சபை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட யோசனைக்கு அமைவாக அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி உலக சிறுவர் தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அன்று தொடங்கி இன்று வரை உலகம் முழுவதும் அக்டோபர் 1ஆம் திகதி சர்வதேச சிறுவர்களுக்குரிய தினமாக கொண்டாடப்படுகிறது. உலக நாடுகளில் வாழும் மக்கள் தொகையில் பொதுவாக 18 வயதுக்கு குறைந்த அனைவரும் சிறுவர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுவர். 2024 சிறுவர்கள் தினத்தின் பிள்ளைகளை பாதுகாப்போம், சமமாக மதிப்போம் என்ற கருப்பொருளை கொண்டு கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொருவரும் தம் பிள்ளைகளுக்கான அங்கீகாரம், கௌரவம், உரிமை என்பவற்றை வழங்கி சமத்துவமாகவும் நீதியாகவும் பாதுகாக்கும் தேசத்தை கட்டியெழுப்புவதே நோக்கமாகும். ஒவ்வொரு குழந்தையும் சம உரிமைகளை பெறுவதற்கு உரிமையுடையவர்கள். ஒவ்வொரு பிள்ளைகளினதும் பிறப்பு முதல் அவர்களது அங்கீகாரமும் கௌரவமும் தனித்துவமும் வலியுறுத்தப்படுகிறது. உலகளாவிய புள்ளி விபரவியல் கணக்கின்படி சமூக வன்முறைகளால் அதிகம் பாதிக்கப்படும் பிரிவினர்களாக சிறுவர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். மேலும் யுனிசெப் 2021ஆம் ஆண்டின் அறிக்கைப்படி சிறுவர்களில் 63 மில்லியன் பெண் குழந்தைகளும் 97 மில்லியன் ஆண் குழந்தைகள் என 160 மில்லியன் சிறுவர்கள் பாடசாலை கல்வியை இடைவிட்டு சுதந்திரம், உரிமை மறுக்கப்பட்டு குழந்தை தொழிலாளர்களாக இனம் காணப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு மனித செயற்பாடுகளும் இயற்கை பேரழிவின் ஈர்ப்பும் சிறுவர்களை பாதிக்கக்கூடாது. ஒரு வளமான சமூகம் அதன் குடிமக்களின் பிரகாசமான எதிர்காலத்தை பொறுத்தது. சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் இளம் பருவத்தினருக்கு சம உரிமைகள் மற்றும் சமத்துவம் வேண்டி போராடும் பல அமைப்புகளும் நிறுவனங்களும் உலகளாவிய ரீதியில் இயங்கி வருகின்றன. சிறுவர்களின் கற்றலிலும் நல்வாழ்விலும் பெற்றோரின் நேர்மறையான பங்களிப்பு அவர்களின் சந்ததியினரின் மேம்பட்ட திறன்களுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளன. பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான தொடர்பு சந்ததியினரின் ஒட்டுமொத்த செயற்திறனை வெளிப்படையாக பாதிக்கின்றது. இது குழந்தைகளின் வலுவான வளர்ச்சிக்கும் தொடர்ச்சியான முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கின்றது. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் குழந்தைகளின் எண்ணங்களையும் பாராட்டவும் ஒரு நண்பராக உணர்வுகளை பரிமாறும் வகையில் பிரச்சனைகளையும் கண்டறிய வேண்டும். இந்த அணுகுமுறையானது ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிதானமாக சிந்திக்க வைக்கிறது. ஆகவே ஒவ்வொருவரும் ஒரு ஆசானாக, வழிகாட்டியாக, நண்பராக சிறுவர்களை அணுகி இருவழி தொடர்பாடலினூடாக அவர்களை வழிநடத்தவும் பாதுகாக்கவும் மதிக்கவும் முனைந்தால் மாத்திரமே எதிர்காலத்தில் வளமான சமூகத்தையும் சிறப்பான நன்மதிப்புள்ள ஒரு நாட்டையும் கட்டியெழுப்புவது சாத்தியமாகும்.